மார்கழி மாதம் 3ஆம் திருநாள் ஓங்கி உலகளந்த பாசுரத்துக்கு சேர இங்க மஞ்சள் பட்டு வஸ்திரங்கள், திருமார்புல அழகிய மணவாளன், திருமங்கல்யம். ஒரு நேத்திரம் நம்மளை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நேத்திரம் பெருமாளை பார்த்துட்டு இருக்கோம். ஜீவாத்மா பரமாத்மா சம்பந்தத்தோட இங்க எழுந்தருளியிருக்கார் வெளியாண்டாள். நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்தியமங்கலம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னலூடு கயலுகள.
பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முல பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பா.